ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Lachus Homeல என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா Garden tour தான். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதாவது ஒன் வீக் மேலே ஆச்சு. அதனால ஏதாச்சும் ஒரு லாங் வீடியோ போடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வாரம் வந்து நான் வந்து Garden tour போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே வந்து எப்பவும் போல தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் எழுந்தோடனே உருளியை சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. உருளிக்கு பூ வந்து இன்றைக்கி வெளியே வாங்கலை, வீட்டில் பூத்த நித்திய கல்யாணியையும் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் டீயை போட்டு குடித்தோம். எங்கள் வீட்டில் வந்து ஏலக்காய் டீ. நான் வந்து முன்னாடி வந்து டீ குடிக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் டீ குடிச்சு. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் சென்னா மசாலா பண்ணலாம் நைட்டே பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் கொண்டக்கடலையை வந்து ஊற வச்சிட்டோம். ஊற வச்சுட்டு பூரி போட்டாச்சு. தம்பிக்கு இப்போ தான் ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் அவனுக்கு இட்லி தனியாக வச்சாச்சு. பூரியும் சென்னா மசாலாவும் ரெடி ஆனோன்னா சாப்பிட்டுட்டு கார்டனுக்கு தண்ணி விடலான்னு போயாச்சு. இன்றைக்கி வந்து தண்ணி வரனால அப்போ தண்ணி விடும்போது தான் ஐடியா வந்துச்சு, சரி Garden tour பண்ணலாம் அப்படின்னு. அதோட தாங்க அந்த Garden tour எடுத்தேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கொய்யாங்க. இதோட ஹிஸ்ட்ரி என்னென்னு நான் வந்து கார்டன் க்ளீனிங் வீடியோலேயே போட்டிருப்பேன். இது வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, காயே வரலை, எப்போ வந்துச்சு அப்படின்றதெல்லாம் போட்டிருப்பேன். வாங்க, அன்னைக்கு ரெண்டு காய் விட்டுருந்துச்சு பார்த்தீங்களா, அது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது அன்னைக்கு பார்த்ததோட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதில் வந்து ஒரு பழம் வந்து இப்போ நம்ம பிடுங்கலாம். அது வந்து ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமும் இல்லாமல் நல்லா மீடியம் சைஸில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அந்த கொய்யா மட்டும் எடுத்து பிடுங்கிக்கிறேன். கொய்யாப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி உப்பில் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்போட மிளகாப்பொடியும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வேறு எதுவும் காய் கிடக்கான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா இன்னொரு காய் வந்திருந்தது. அதுவும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சு. பாருங்களேன், நல்லா பெருசாக இருக்குது. கொஞ்சம் நான் முன்னாடி பார்த்த கொய்யா விட கொஞ்சம் இது கொஞ்சம் பெருசாக இருந்தது. இந்த கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொய்யா இலையை வந்து உப்பு மிளகா வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? அதுக்கப்புறம் கொய்யாவுக்கு நடுவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி தாங்க. இது வந்து அதுவாக வரலைங்க. நாங்களும் எம்புட்டோ பக்கத்தில் இருக்க செடியை பிடுங்கி பிடுங்கி வச்சு பார்த்தோம், வரவே இல்லை. கடைசியில் வந்து இது வாங்கி வச்சதுங்க. அப்புறம் தாங்க இந்த கருவேப்பிலை செடி வந்துச்சு. அதுவுமே வாங்கி வச்சோன்னே வரல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கிட்ட குட்டியாகவே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உரம் போட்டோம். என்ன உரம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கும்ல ஐஸ் கட்டி, அதை ஃபுல்லாக இதில் வந்து போட்டோங்க. நல்லா வந்துச்சு. அந்த ஐஸ் கட்டிக்கு நல்லா தழைஞ்சு வந்தது.
இந்த கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சது கிடையாது. அந்த பெரிய கருவேப்பிலை செடியிலேருந்து அந்த வேர்லேருந்து வந்தது தான் இதுவும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டு தக்காளியை தூக்கி போடுவோம் பார்த்திங்களா, அதுலேருந்து வந்த தக்காளி செடி தாங்க. அப்புறம் இங்கனக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தானாக செடியை முளைச்சிருக்கு. இது வந்து எல்லோரும் அழகு செடின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில, வளர்ந்து வந்தால் தான் நமக்கே தெரியும். அப்புறம் இது வந்து நம்ம கார்டன் கிளீனிங்கில் கட் பண்ணி விட்டோம் பார்த்திங்களா, வெட்டி விட்ட மரம், சீத்தா மரம், அதுதான். அது இப்போ ஒன் மந்த் தான் இருக்கும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறது வந்து நெல்லி. அது வந்து உரம் போட்டிருக்கோம். உரம்னா என்னன்னு சொல்கிறது அப்படின்னா பழைய கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை தாங்க கொட்டி வச்சுருக்கோம். அதுக்கு நல்லா வரும். அப்புறம் இது வந்து மாதுளை. இது வந்து தானாக வந்ததுங்க. நம்ம சாப்பிட்டு போடுவோம்ல சீடு, அதுலேருந்து அதுவாக வந்தது. வெட்டி உள்ள அதுவே வந்துருச்சு, நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து அதில் வந்து பூ விட்டுருக்கு. முன்னாடி சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன் கேஜி இது பண்ணலாம், அந்தளவுக்கு வருங்க. ஆனால் என்ன, அணில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடும், ஒன்று கூட நமக்கு விட்டு வைக்காது. நெல்லி வரவே இல்லை, உரம் போட்டுகிட்டே இருக்கோம், பார்ப்போம் வருதா என்னென்னு. வெட்டி விட்டதுலேருந்து சுத்தமாக வரவே இல்லை. அப்புறம் நம்ம பின்னாடி இருக்க வாழை பூ வாழைப்பூ விட்டுருந்துச்சு. அதனால் அந்த வாழைப்பூவை வந்து இன்றைக்கி நூன் ச வெஞ்சனமாக வச்சுக்கலாம் அப்படின்றக்காக அதை பிடுங்கிட்டோம். அதான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து வெஞ்சனமாக வச்சுக்கலாம் வாழைப்பூ கூட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழையிலேருந்து கீழே எத்தனை தார்தல் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை வாழைக்கன்று வந்திருக்குன்னு. இது வரவே வராது, ஏன்னா ஆடு மேய்ஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள், நல்லா நிறையாவே வந்திருந்தது. இதுதான் ஃபஸ்ட்டு ஆனால் தார் தள்ளி இருக்குது, நல்லா காய் வந்திருக்கு பாருங்கள். நான் பின்னாடி பேக் சைடு போகும்போது எப்படி இருக்குது அப்படின்றத நான் பின்னாடி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சைடு போய் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் கழனி தண்ணி இருந்துச்சு, அதை வந்து நம்ம கருவேப்பிலைக்கு ஊற்றிடலாம் அப்படின்றதுக்காக அதை ஊற்றினேன். இந்த மாதிரி கழனி தண்ணிலாம் வந்து கருவேப்பிலைக்கு ரொம்ப நல்லதுங்க. அது டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வடிகட்டின தூள் அதெல்லாம் ரொம்ப நல்லது. அதெல்லாம் இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் கருவேப்பிலை செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு போடுங்க, நல்லா வரும். அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் செடி தான். இது நம்ம வந்து அந்த ஊறல் ஊற்றும் போது எப்படியோ மிஸ் ஆகி விழுந்திருக்கும் போல், அதில் அதுவே வந்தது தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே ஒரு மாதுளை செடி, இது வந்து அதுவாக வந்தது தாங்க. அந்த முன்னாடி பார்த்த மாதுளை செடி பக்கத்துலேயே வந்துருந்துச்சு. ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் வளராதுன்னு சொல்லிட்டு இங்கனக்குள்ளே கொண்டு வந்து எடுத்து வச்சோம். இது வந்து நாட்டு கிடையாது, நாட்டு மாதுளை கிடையாது. இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பழம். இதுவும் நல்லா தான் காய் கொடுக்கும் சீசனில். ஆனால் இந்த வருஷம் எல்லாத்தையுமே அணில் தாங்க சாப்பிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் கூட நம்ம கிடைக்கல, அம்புட்டையுமே அணில் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி இங்கே பாருங்க, இப்படி தான் தண்ணி பாய்ச்சுவோம். அது வாட்டுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். திறந்து விட்டோம் அப்படின்னா செடிகளுக்கு அது வாட்டுக்கு பாயும்.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு வாழை மரம் இருக்குது. ஆல்ரெடி இந்த வாழை மரத்தை நம்ம பார்த்துருப்போம் நிறையா வீடியோஸில். அங்கே ஒரு வாழை மரம் இருக்குது. அப்புறம் அந்த வாழை மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை மரம் வச்சுருப்போம். சும்மா அந்த இதை கொண்டு வந்து ஊண்டி வச்சது தான். ஆனால் கொஞ்சம் நல்லா தழுத்து வந்திருக்கு முருங்கை. சொல்லப்போனால் முருங்கை வைக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா அந்த அரிப்பூச்சியில் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனால். அதுக்கப்புறம் இந்த வாழை மரம் பாருங்கள், இந்த வாழை மரத்தில் வந்து ஒரு பூ வந்திருக்கு. அது வந்து அந்த சைடு ஓரம் வரும்போது பார்த்தீங்களா, அது அது வந்து தெரியலை. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பக்கத்தில் இருக்க கிளிப் பாருங்கள், அதில் தெரியுது பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் நல்லா பூ விரிவடைஞ்சோன்னா உங்களுக்கு நான் இன்னொரு கிளிப்பில் காமிக்கிறேன் வீடியோ எடுத்து. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வாழை மரமாக சுற்றி வந்திருக்கு குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சீத்தா மரம் தான். இது வந்து இன்னும் பழமே காய்க்கலை, சுத்தமாக ஒரு காய் கூட இன்னும் வரலை. வச்சதுலேருந்து சும்மாவே நிற்கிது. வெட்டி விடலான்னு பார்த்தா பக்கத்துலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் கரும்பு, இப்போ பொங்கல் வந்துச்சு இல்லைங்களா, அப்போ வந்து வாங்கின கரும்பில் வந்து மிச்சமாக இருக்கிற சும்மா ஊண்டி விட்டோம் பாருங்கள். கரும்பு வந்து முளைச்சிருச்சு, தெரியுது பாருங்கள். அந்த ஒரு மாதிரி குச்சியாக ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். அது மேலே குட்டியாக ரெண்டு இலை மாதிரி வந்திருக்கா, அதனால் கரும்பும் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மாதுளை இருக்குது. இது வந்து நாட்டு மாதுளைங்க. இது வந்து நாட்டு மாதுளை தான் வரும், துவர்க்கும். இது வந்து நம்ம வந்து ஜூஸ் தான் போட முடியும். ஆனால் இது வந்து பெரிய மாதுளை மரமாக வந்திருக்கு. இதில் வந்து நிறையா பூ விட்டும். இதில் வந்து ஒரு நாளைக்கு மற்ற இதுலையாவது ஒரு கிலோ அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இதில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்தளவுக்கு நமக்கு மாதுளம்பழம் கிடைக்குங்க. ஆனால் அது நாட்டு மாதுளை ஒன்லி ஜூஸ் தான் போட முடியும். இதுலேயுமே ஒரு பூ வந்திருக்கு பாருங்கள், தெரியுதான்னு தெரியல, அதான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதுளைக்கு பின்னாடியே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இங்கே வந்து இன்னொரு கரும்புங்க தெரியுதான்னு பாருங்கள். அந்த கரும்பும் அதே மாதிரி ஊண்டி வச்சது தான். இதுவும் வந்து முளைச்சிருச்சு கரும்பும். இல்லை நல்லா தெரியுது பாருங்கள், அது ரெண்டு இலை தெரியுதா? கரும்பும் நல்லா முளைச்சி வந்துருச்சு. சும்மா தாங்க ஊண்டி வச்சோம், நல்லா தண்ணி மட்டும் விடவும் வந்துருச்சு. கரும்புலாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் ஊண்டி வச்சது. அப்பா தான் ஊண்டி வச்சாங்க. ஆட் பார்த்தா அதுவும் வந்துருச்சு. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய், கத்திரி செடி தாங்க. கத்திரி செடி போன வருஷம் நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் பிடுங்கி போட்டுட்டோம். அது மறுபடியும் வந்திருக்கு, அதுவாக வந்திருக்கு. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிகை செடி. இது வந்து எத்தனையோ வச்சு வச்சு பார்த்து வராது, இந்த மண்ணுக்கு மல்லிகை வரவே வராதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இது பக்கத்தில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. சரி வச்சு பார்ப்போமேன்னு வச்சோம். பேஞ்ச மழைக்கு நல்லா வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ள ஒரு வாழை இருக்குது.
இதில் அந்த தார் தள்ளி இருக்குது பார்த்தீங்களா, வாழைக்காய். இந்த வாழைக்காயை தாங்க சென்னைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போனோம். நல்லா வந்துருச்சு. நம்ம அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அதனால் சென்னைக்கு போகும்போது அதை வந்து எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன், பார்ப்போம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப மரம், நிழல் வேணும்ல, அதுக்காக வேப்ப மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரசக்கலை சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்லடைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இதை வந்து இந்த இலையை மட்டும் சாப்பிட்டாவே போதும். டெய்லி வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த இலையை சாப்பிட்டா நமக்கு வந்து அந்த கல் இருக்கிறது கரைஞ்சி போயிடும்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப நல்லது கல்லடைப்பு இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் வீட்டில் வச்சுருக்கோம். அப்புறம் அங்கிட்டு வந்து இன்னொரு சீத்தா மரம். இது வந்து பேக் வியூங்க. இது வந்து பி பக்கத்து வீட்டு இடம். அவங்க வந்து இப்போ மிளகா வாழைலாம் வச்சுருக்காங்க, உழுதுருக்காங்க. இனிமேல் இன்னும் போட போகிறாங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணவும் நல்லா இருக்குது. இந்தா வாழைக்காய் தெரியுது பார்த்தீங்களா, பின்னாடி காமிக்கிறேன்னு சொன்னால் நல்லா இது கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு. அதுக்கு கீழே ரெண்டு கத்தரி செடி வந்திருக்கு. கத்தரி செடிலாம் அந்த சும்மா நம்ம சாப்பிட்டுட்டு அங்கக்குள்ளே ஊரில் போட்டு வைப்போங்க. நம்ம வீட்டில் ஒரு ராக்கின்னு பக்கத்தில் ஒரு நாய் இருந்துச்சு. அதை என்ன பண்ண எல்லாத்தையும் தட்டி அங்கே தள்ளி விட்டுரும் பார்த்தீங்களா. அப்போ அந்த மாதிரி போடும்போது வந்தது தான் அது ஃபுல்லாக. மாட்டுக்கு ஊ ஊற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா ஊறல், அதை வந்து அந்த ஊற தண்ணின்னு சொல்லுவாங்களே, அந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றினோம் அப்படின்னா நல்ல சத்தான உரங்க. அந் நாங்கள் நெல்லிக்காய் கூட ஊற்றிருக்கோம் பாருங்கள், அவ்வளோ சத்தானது. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஐஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், வீட்டுக்கு பக்கத்தில் அந்த ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே ஒரு கடுகு செடி வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஆனால் கடுகு செடி வீட்டில் வைக்கக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லை, அதனால் எடுக்க போகிறோம். சீரக செடி அதெல்லாம் வைக்கலாம், ஆனால் வந்து கடுகு செடி வைக்கக்கூடாது.